காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவருடைய வாழ்க்கையில கணேச சுவாமிநாதன் அப்படின்னு ஒரு அன்பர், அவருக்கு நேரிட்ட ஒரு அனுபவத்தை நான் இன்றைய நிகழ்ச்சியிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கர்நாடக மாநிலத்திலே ஹோஸ்பேட் என்று ஒரு ஊர் இருக்கிறது. இந்த ஹோஸ்பேட் என்கின்ற ஊரை சேர்ந்தவர் தான் இந்த கணேச சுவாமிநாதன். இவருடைய தந்தை மணக்கால் நாராயண சாஸ்திரிகள் என்று பெயர். சின்ன வயசுல இந்த பெரியவரிடம் நாராயண சாஸ்திரிகள் நிறைய சேவை செய்திருக்கிறார். அதாவது அந்த காலத்துல ஒரு வழக்கம் இருந்தது. சனி ஞாயிறு மற்ற விடுமுறை நாட்கள் இவைகளில் பல அன்பர்கள், குறிப்பாக காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களில் வசிக்கின்ற அன்பர்கள் விரும்பி காஞ்சி மடத்திற்கு வந்து காஞ்சி மடத்திலே ஏதாவது பணிகள் இருந்தால் அவர்கள் அதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு செய்துவிட்டு போவார்கள். இதை அவர்கள் ஒரு அரும் தொண்டாக கருதினார்கள். மடத்துல நிச்சயமா ஏதாவது ஒரு உற்சவம் நடந்து கொண்டே இருக்கும், ஏதாவது ஒரு காரியம், அதன் நிமித்தம் நிறைய பணிகள் இருக்கும். மடத்தினுடைய அலுவலகம் எப்பொழுதுமே ரொம்ப பரபரப்பாக இருக்கும். மடத்து அலுவலகத்துக்கு நிறைய டொனேஷன்ஸ் தபாலில் வரும். அந்த மாதிரி டொனேஷன் அனுப்புகிறவாளுக்கு பிரசாதம் அனுப்புறது அப்படிங்கிற ஒரு பண்பாடு அங்கே உண்டு. அதன் நிமித்தம் நிறைய பேர் பணியாற்றி கொண்டிருப்பார்கள். மடத்தில் நித்தியப்படி பூஜைகள் உண்டு. அந்த பூஜைகளில் கலந்து கொள்வதற்கு நூற்றுக்கணக்கானவர்கள் வருவார்கள். அப்படி வந்தவர்கள் யாரும் சாப்பிடாமல் போகக்கூடாது. அதனால மதிய வேளையில நல்ல உணவு எல்லோருக்கும் உண்டு. இப்படி மடத்துல நிறைய பணிகள். மடத்தில் விசேஷ நாட்களில் பெரியவர் வந்து மக்களை சந்தித்து மக்களுக்கு பிரசாதம் தருவதோடு மக்களோடு பேசுவார். சமயங்களில் உபன்யாசமும் செய்வார். புராண கதைகளை சொல்லுவது, அப்புறம் சாஸ்திரங்களில் என்ன சொல்லி இருக்கிறது என்று எடுத்து சொல்லுவது, தன்னிடம் வருகின்ற சாஸ்திர கற்ற வேத விற்பன்னர்களிடம் விவாதிப்பது, அளவலாவுவது, இப்படி மடம் ரொம்ப கலகலப்பா இருக்கும். அதனால மணக்கால் நாராயண சாஸ்திரிகளும் அதுபோல மடத்திற்கு வந்து நம்ம சேவை செய்பவர். மணக்கால் நாராயண சாஸ்திரிகள் நல்ல ஒரு திடகாத்திரமான தேகம் உடையவர். அவரை பார்த்தா குஸ்தி பைல்வான் போல இருப்பார். சட்டை போட்டுக்க மாட்டார், வேஷ்டி துண்டு இதுதான் அவருடைய உடை. விபூதி நெற்றியில நிறைய பட்டை போட்டு உடம்பெல்லாம் விபூதி பட்டை போட்டிருப்பார். அவர் பாட்டும் மடத்துக்கு வந்த உடனே இடுப்புல துண்டை எடுத்து கட்டி கொண்டு மளமளவென்று காரியங்கள் ஆற்ற தொடங்கி விடுவார். காரியம்னா எப்படிப்பட்ட காரியம்? மடத்துல சில சமயங்களில் தண்ணீர் தேவை ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் அவர் என்ன பண்ணுவார்னா, பக்கத்துல ஏதாவது ஆறு ஓடினால், இப்போ காஞ்சிபுரத்துக்கு மடத்துக்குள்ள எல்லாம் இருக்கு, காஞ்சிபுரத்தை விட்டு மடம் சில ஊர்களில் போய் தங்கும் பொழுது இவரும் போயிடுவார். அந்த வகையில் ஒரு முறை திருச்சியில போய் தங்கி இருக்கும் பொழுது மடம் தங்கி இருக்கிற இடத்துல கொஞ்சம் தண்ணீருக்கு பற்றாக்குறை. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு வில் தராசு போல மிகப்பெரிய இரண்டு தவளைகள், அந்த ரெண்டு தவளைகளை ஒரு குச்சியில கட்டி அந்த குச்சியை இப்படி வைத்து கொண்டு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு உய்யக்கொண்டான் கால்வாய். அந்த உய்யக்கொண்டான் காவிரி இருக்கு இல்லையா, அந்த காவிரியில போய் அந்த தவளை நிறைய தண்ணீரை மொண்டு கொண்டு அதை சுமந்து கொண்டு வந்து மடத்திலே அங்க இருக்கிற ஒரு பெரிய தொட்டியிலே கொட்டி விட்டு திரும்ப போய் எடுத்துக்கொண்டு வருவார். வெறும் காலோடு தெருவில் நடந்து போய் ஆற்றில் இறங்கி, காவேரி ஆற்றில் இறங்கி அந்த தவளையில தண்ணீர் நிரப்பி தூக்கி கொண்டு வரணும். இப்படி ரொம்ப கடினமான பணிகளை எல்லாம் அவர் செய்வார். பெரியவர் வந்து அதை அப்படியே பார்த்துன்னு இருக்கார். அவருக்கு வந்து இந்த போல எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொண்டு செய்கின்றவர்களை ரொம்ப பிடிக்கும். ஒரு சந்தர்ப்பத்துல குளிர்காலம், அந்த குளிர்காலத்துல கூட அவர் அந்த இடுப்பு துண்டை தான் போர்த்தி கொண்டு படுத்து தூங்குறார். அதை பெரியவா பார்த்துடுறா. பார்த்துட்டு குளிர்ல இவன் ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் பெரியவரை தரிசனம் பண்றதுக்கு ஒருத்தர் வரார். அவர் வந்து ஒரு கம்பளியை கொண்டு வந்து தந்திருக்கிறார். உடனே பெரியவர் பார்த்தார். நாராயண சாஸ்திரிகளை அழைத்து, உனக்கு காயேன வாச்சா மந்திரம் தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். இந்த காயேன வாச்சா மனசேன் தெரியுவா புத்தியாத்மனாபா என்கிற ஒரு மந்திரம் அநேகமாக பூநூல் தரித்து கொண்டிருக்கிற அத்தனை பிராமணர்களுக்கும் தெரிந்திருக்கும், கட்டாயம் தெரிந்திருக்கணும். இதுல வந்து பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வேத வித்தகன் அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசம் கிடையாது. பூணல் உனக்கு போட்டாச்சு அப்படின்னு சொன்னாலே உனக்கு வந்து இந்த மந்திரம் தெரிந்திருக்க வேண்டும். குறிப்பாக சந்தியாவந்தனத்தின் இறுதியில கையிலே ஜலத்தை வைத்துக்கொண்டு இந்த காயேன வாச்சா மந்திரத்தை சொல்லி, நான் ஏதாவது பிழைகள் செய்திருந்தால் அந்த பிழைகள் மன்னித்து அருளப்பட வேண்டும், அது தெரியாமல் செய்யப்பட்டது, என்னுடைய இந்த சந்தி இதனுள் இதில் நான் செய்த பிரார்த்தனைகள், இதில் நான் செய்த ஜபம், இவைகளுக்கான பயன்கள், இவைகள் அனைத்தும் உரிய முறையில் என்னை சேரட்டும், நான் வந்து உன்னை சாருகிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில நாராயணாயேதி சமர்ப்பயாமி என்று அந்த ஜலத்தை விட்டு சந்தியாவந்தன கர்மாவை நிறைவு செய்வார்கள். அதே போல பெரியவர்களை விழுந்து வணங்கும் பொழுதும் அவர்கள் வந்து அபிவாதையை சொல்லி வணங்குவது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அந்த அபிவாதையை சொல்லும் பொழுது அதில் அவர்களுடைய குலம், கோத்திரம், வழி, வர்க்கம், மூலம் எல்லாம் வரும். ஸோ ஒருத்தனுக்கு இந்த ரெண்டு மந்திரமும் கட்டாயமா தெரிஞ்சிருக்கணும். பெரியவர் என்ன பண்ணார்னா, இந்த காயேன வாச்சா உனக்கு தெரியும் தானே, அது சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நாராயணா ஏத்தி சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கம்பளியை எடுத்து அவருக்கு கொடுத்து நாராயண சமர்ப்பணம், உன் பேரும் நாராயணன், நாராயணனுக்கு தான் சமர்ப்பிக்க சொல்லி இருக்குதோ சமர்ப்பிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்த காணிக்கை அவர் நாராயணனுக்குன்னு கொடுத்தார். அப்படி அவர் கொடுத்தது உனக்கும் வந்து சேர்ந்து விட்டது அப்படிங்கிறார். இந்த நாராயண சாஸ்திரிகளை வைத்து ஒரு பெரிய சம்பவம் ஒன்று உண்டு. என்னன்னாக்கா, அதாவது பெரியவர் வந்து ஒரு ஊரில் தங்கி இருக்கும் பொழுது மடத்து சீடர்கள் அவர்கள் வெளியில போயிட்டு வரும்பொழுது அவர்கள் குடுமி, இடுப்புல துண்டு இதெல்லாம் கட்டியிருப்பார்கள். இதை வந்து அதை பார்த்துட்டு ஒரு குஸ்தி பயில்வான் எப்பொழுது பார் கேலி செய்வானாம். ஒரு இடத்துல உட்காந்துட்டு போக வர பார்த்து சிரிக்கிறது தான் அவனோட வேலை. டேய் தேங்காய் குடுமி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது, ப்ரா அப்படின்னு உடனே ஓட சொல்றது, இப்படி விளையாட்டாய் தொடங்கியது பெரிய வினையில போய் முடிகிறது. ஒருத்தர் போய் அவர்கிட்ட கேட்கிறார், ஏன் இப்படி போக வரும்போது கிண்டல் செய்கிறீர்கள்னு. அப்படிதான் செய்வேன், என்ன செய்வனே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து பேசுகிறான். அவனுடைய தோற்றம் இதெல்லாம் பார்த்துட்டு இவர்களுக்கும் அவங்ககிட்ட என்னத்துக்கும் மோதிண்டு துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்னு இவர்கள் வந்து விடுகிறார்கள். பெரியவர்கிட்ட வந்து அதை சொல்லும் பொழுது பெரியவர் சொன்னாராம், நம்ம மணக்கால் நாராயண சாஸ்திரிகளோட ரெண்டு மூணு தடவை போயிட்டு வா, அவன் இனிமே எதுவும் பண்ண மாட்டான் அப்படின்னாராம். சாஸ்திரிகளுக்கும் புரிஞ்செடுத்து தன்னை வந்து ஒரு குஸ்தி பைல்வானுக்கு ஈக்குவலாக நினைக்கிறார் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மடத்துக்கு வெளியில சட்டை துண்டு இல்லாமல் தன்னை ஆகிருதியாக காட்டிக்கொண்டு மட்டுமல்ல, அந்த பைல்வான் எதிரில் நான்கு முறை இவர்களோடு போய்விட்டு வரவும் அவனுக்கு தெரிந்து விட்டது, நமக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இந்த மணக்கால் நாராயண சாஸ்திரிகள் இருக்காரே, அவரை தொட்டு நிறைய சுவையான சம்பவங்கள். இதில் ரொம்ப முக்கியமாக சுருக்கமாக தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, வருடத்திற்கு ஒரு முறை ஸ்ரீராமநவமி வரும். இந்த ஸ்ரீராமநவமியின் போது பலதானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தானம் செய்வது ரொம்ப சிறந்தது. அதாவது ஒருவரை நெல் எடுத்து வர சொல்லி அந்த நெல்லை கொடுப்பது பிறருக்கு. பெரியவர் என்ன பண்ணுவார்னா, ராமநவமிக்கு நிறைய பலதானம் செய்வார். ஒருத்தர் போய் நெல் எடுத்து வர சொல்ல அவர் சும்மா ஏதோ ஒரு பையில எடுத்து கொண்டு வந்தார். பெரியவர் நாராயண சுவாமியிடம் கூற, நாராயண சாஸ்திரிகள் கிட்ட சொல்ல, அவர் என்ன பண்ணார் தெரியுமா, ஒரு மூட்டையில் எடுத்து கொண்டு வந்தார். அதன் பின் மூட்டை மூட்டையாகவே எல்லோருக்கும் நெல்லை கொடுத்தார். மடத்து நிலத்தில் விளைந்தது. இதுக்கு தான் நாராயணம் வேணுங்கிறது அப்படின்னு பெரியவர் அவரை பாராட்டினார். இந்த இடத்துல அவர் ஒரு கருத்தை சொன்னார். பலதானம் பெறுவது மிக மிக புண்ணியம், அதிலும் மகான்களிடம் பலதானம் பெறுவது அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப பெரிய புண்ணியம். ராமநவமி என்று பெறுவது அப்படிங்கிறது விசேஷ ஆசீர்வாதம். அதாவது விண்ணிலே இருந்து நமக்கு வந்து வற்றாத உணவு கிடைப்பதற்கு அது சமம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் இந்த இடத்தில் நல்ல சாஸ்திரிய வல்லுநர்கள் பதிவு செய்கிறார்கள். பெரியவருடைய வாழ்க்கையில தொட்ட இடமெல்லாம் எப்படி கல்கண்டுக்கு இனிப்போ அது போல பெரியவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சம்பவம் அந்த சம்பவத்துக்கு பின்னாலேயும் நாம் உணர்ந்து கொள்வதற்கு சிறப்பான செய்திகள் அப்படிங்கிறது தான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பு. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.